ரெண்டு சிறு கண்கள் தேவனை பார்க்க, ரெண்டு சிறு காதுகள் அவர் சத்தம் கேட்க, ரெண்டு சிறு கைகள் அவர் வேலை செய்ய, ரெண்டு சிறு கால்கள் அவர் வழி நடக்க, ஓர் சிறு நாவு அவர் துதி பாட, ஓர் சிறு இருதயம் அவருக்கு கொடுக்க. ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே என்றென்றைக்கும் உமக்கே கீழ்ப்படிந்திருப்பேன். ஆமேன். ரெண்டு சிறு கண்கள் தேவனை பார்க்க, ரெண்டு சிறு காதுகள் அவர் சத்தம் கேட்க, ரெண்டு சிறு கைகள் அவர் பணி செய்ய, ரெண்டு சிறு கால்கள் அவர் வழி நடக்க, ஓர் சிறு நாவு அவர் துதி பாட, ஓர் சிறு இருதயம் அவருக்கு கொடுக்க. ஏற்றுக்கொள்ளும் கர்த்தாவே என்றென்றைக்கும் உமக்கே கீழ்ப்படிந்திருப்பேன். ஆமேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் டச் பண்ணுங்க. Thank you.